அருமறையும் அஞ்செழுத்தே ஆதி புராணமும் அனைத்துமா. இந்த அஞ்செழுத்தின் பொருள் வேதம், சாத்திரங்கள், ஆகமங்கள், இது எல்லாத்தையும் எடுத்து பிழிஞ்சிங்கன்னா அது என்னது? அஞ்செழுத்து. நீங்க தனித்தனியா ஆகமத்தை படிக்கணும், வேதத்தை படிக்கணும், சாத்திரத்தை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாம் இதுல அடங்கிரும், அஞ்செழுத்துல அடங்கிடும். உலகத்திலே அஞ்செழுத்தினாலே அடங்க முடியாத பொருள் எதுவுமே இல்லை. ஏன்னா உலகம் சொன்னீங்கன்னா மாயையில் அடங்கிடும். உலகம் சொன்னா இதுல அடங்கிடும் மாயை. மாயை மலத்துல, மாயையில ஆணவ மலம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றுல அடங்கிடும். சிவம், அருள், உயிர். நீங்க எந்த நூல் வேணாலும் எடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வார இதழ் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது எதுல அடங்கிடும்? அஞ்சு எழுத்துல அடங்கிடும். ஏன்னா வார இதழ் எடுத்தீங்கன்னா அது எதை பத்தி எழுதியிருப்பாங்க? உலகத்தை பத்தி எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா உயிரை பத்தி எழுதியிருப்பாங்க. நாட்டில் நடக்கிற நல்லதை எழுதுவாங்க, இல்லைன்னா கெட்டதை எழுதுவாங்க. எல்லாம் எதுல அடங்கிறது? எல்லாம் இந்த அஞ்சு எழுத்துல அடங்கிடும். இதுல அடங்காத பொருள் எதுவுமே இல்லை. உலகத்திலே எல்லா பொருள்களும் எதுல அடங்கிறோம்? ஒண்ணு மாயையில் அடங்கும், இல்லைன்னா கண்மத்தில் அடங்கும், இல்லைன்னா ஆணவத்தில் அடங்கும், இல்லைன்னா உயிர், இல்லைன்னா அருள், இல்லைன்னா சிவம். இதை தாண்டி வேற பொருள் இல்லை. எனவே அஞ்செழுத்தே ஆகமமும் அண்ணல் அருமறையும், அஞ்செழுத்தே ஆனந்த தாண்டவமும், ஆனந்த தாண்டவம் இறைவனது கூத்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆனந்த தாண்டவமும் ஆறாறுக்கு அப்பால், ஆறாறு ஆறு 36, 36 தத்துவங்கள், தத்துவத்தை கடந்த முத்தி நிலை, தத்துவத்தை கடந்த முத்தி நிலை எது? அஞ்செழுத்து தான். அஞ்செழுத்தினுடைய வகை நம்ம சொன்னோமா இல்லைங்களா? அஞ்செழுத்தும் ஆறாறுக்கு அப்பாலாம் மோனானந்த மா முத்தியமா, மோன ஆனந்தத்தை தருகிற முத்தியும் எது? அஞ்செழுத்து தான். அப்போ உலகமும் அஞ்செழுத்து தான், முத்தியும் அஞ்செழுத்து தான், ஆகமமும் அஞ்செழுத்து தான், அருமறைகளும் அஞ்செழுத்து, எல்லாமே எதில் அடங்கிறோம்? அஞ்செழுத்துல அடங்கிவிடும் என்று சொல்லி இந்த பாடல்ல நமக்கு நிறைவு செய்கிறார். அடுத்தது முத்தி. அடுத்த வினா.